உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதியிலே அமைந்துள்ள ஷாஹி ஜும்மா மசூதி பள்ளிவாசலுக்கு கீழே ஒரு இந்து கோவில் இருந்தது. அதை புனரமைத்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஒரு உள்ளூர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அதற்கு அளவீடுகள் செய்வதற்கு நீதிமன்ற ஆணையை பெற்று ஒரு திட்டமிட்ட கலவரத்தை யோகி ஆதித்யநாத் அரசு செய்திருக்கிறது. அந்த கலவரத்தில் ஐந்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியிலே இருந்து உண்மை நிலவரம் வெளியே தெரியாமல் இருப்பதற்கு தடைகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் அஜ்மீர் என்கிற இடத்தில் இருக்கக்கூடிய தர்காவின் கீழே இந்து கோவில் இருக்கிறது. அங்கேயும் அந்த கோவிலையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று இன்னொரு தரப்பு இறங்கி இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்துவிட்டு தமிழ்நாட்டிலே இயங்குகிற இன்னொரு இந்துத்துவ மதவாத கும்பல் அன்னை வேளாங்கண்ணி கோவில் வேலன் கன்னி என்கிற இந்து ஆலயத்தின் மீது கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இங்கே களம் இறங்கி இருக்கிறார்கள். இப்படி மதவாத சக்திகள் நாடெங்கும் உள்ள மசூதிகளையும் கிறிஸ்தவ தேவாலயங்களையும் திட்டமிட்டு தாக்குதலுக்கு உள்ளாக்குகின்றன. இந்த நிலை நீடிக்குமானால் நம்முடைய நாட்டிலே இரத்த களரி உருவாகும். எந்த தரப்பு மக்களும் அமைதியாக வாழ முடியாது. எனவே இதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்காமல் நரேந்திர மோடி அரசு உடனடியாக யோகி ஆதித்யநாத் அரசை கலைக்க வேண்டும். இந்த மதவாத சக்திகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த நாடு ஒரு மிகப்பெரிய அவலத்துக்குள்ளாகி போகும் என்கிற அடிப்படையிலே குமரி பாதுகாப்பு இயக்கத்தை சார்ந்த நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்னால் நாகர்கோவிலை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே பாணியிலே சிந்தித்தால் நாகர்கோவில் நகரம் இங்கே நாகராஜா கோவிலை ஒட்டித்தான் வருகிறது. நாகராஜா கோவிலிருந்து தான் தன்னுடைய பெயரை பெறுகிறது. நாகராஜா கோவில் சமண கோவிலாக இருந்த இடம். இந்த இந்து கோவிலை இடிக்க முடியுமா? இப்படியே இடிக்க போனால் எங்கே போய் முடியும் என்கிற அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.